பாஜகவினரை பார்த்து பயந்து நடுங்கும் விடிய அரசின் காவல்துறை. அதிமுக சூலூர் சட்டமன்ற உறுப்பினர் VP Kandasamy தலைமையில் கழக வேட்பாளர் சிங்கை ராமச்சந்திரன் உட்பட கழக தொண்டர்கள் கோவை தொட்டியம்பாளையத்தில் சாலை மறியல். கோவை சூலூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தொட்டியம்பாளையம் பகுதியில் அதிமுக வேட்பாளர் சிங்கை ராமச்சந்திரன் மற்றும் சூலூர் சட்டமன்ற உறுப்பினர் VP Kandasamy உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் தங்களுக்கு காவல்துறை அனுமதித்த நேரத்தில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். அதே பகுதியில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பிரச்சாரம் செய்ய மதியம் 12:30 மணி அளவில் காவல்துறை அனுமதி அளித்திருந்த நிலையில் மாலை 7 மணிக்கு அத்துமீறி அப்பகுதிக்கு பிரச்சாரம் செய்ய வந்தார். இந்த நிலையில் அங்கு பிரச்சாரம் செய்து கொண்டிருந்த அதிமுக வேட்பாளர் சிங்கை ராமச்சந்திரனை தடுத்து நிறுத்தி பாஜகவின் மீது பயந்து நடுங்கும் விடியா அரசின் காவல்துறை தாமதமாக பிரச்சாரத்துக்கு பாஜக வேட்பாளர் அண்ணாமலையை முதலில் பிரச்சாரம் செய்ய அனுமதித்தனர். அப்போது அதிமுகவின் பிரச்சார வாகனத்தை பாஜக பிரச்சார வாகனம் ஒன்று உரசிவிட்டு நிற்காமல் சென்றது. இதையடுத்து அப்பகுதியில் இரு தரப்புக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. அப்போது பிரச்சார வாகனத்தில் இருந்து இறங்கிய அதிமுக வேட்பாளர் சிங்கை ராமச்சந்திரன் மற்றும் MLA Kandasamy உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். தாங்கள் சரியான நேரத்தில் பிரச்சாரத்திற்கு வந்துள்ளதாகவும் பாஜக தரப்பு அனுமதிக்கப்பட்ட நேரத்தை கடந்து மாதாப்பூர் பஞ்சாயத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் பிரச்சாரத்திற்கு விடியா திமுக அரசின் காவல்துறை அனுமதித்துள்ளதாகவும் குற்றம் சாட்டினர். அதைத் தொடர்ந்து பொதுமக்கள் அண்ணாமலையின் வாகனத்தை சிறைப்பிடித்ததை தொடர்ந்து உடனடியாக அங்கு வந்த விடியா திமுக அரசின் காவல்துறையினர் வேறு வழியின்றி இரு தரப்பையும் சமாதானம் செய்து முதலில் அதிமுக வேட்பாளர் பிரச்சாரம் செய்ய அனுமதித்தனர். அதிமுக மற்றும் பாஜக வேட்பாளர்கள் தேர்தல் பிரச்சாரத்தின் போது ஒரே இடத்தில் சந்தித்துக் கொண்ட நிலையில் பொதுமக்கள் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையின் பிரச்சார வாகனத்தை சிறைப்பிடித்த சம்பவத்தால் அப்பகுதியில் சுமார் அரை மணி நேரத்துக்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
இல்ல, நீங்க வந்து ரெண்டு வேட்பாளர் ஒரு நாளைக்கு பர்மிஷன் கொடுத்துருக்கலாமா? சார், எங்களுக்கு எது கொடுத்து முதல்ல எங்களுக்கு கொடுத்து போட்டு அதை கட் பண்ணிருப்பானுங்களா? அப்புறம் இப்ப இங்க தடுத்தா என்ன அர்த்தம்? அது முதல்ல கொடுத்தாரு.
எப்ப கிளம்ப சொல்பாங்களா?
நீங்க லேட் பண்ண லேட் பண்ண தப்பு தான் வரும். வாங்குவான்னு பட்டாட்ட போயிடுறோம், அவ்வளவுதான். இதுக்கு மேல
ஒரு நிமிஷம், நான் போயிடுறேன். இல்ல, நான் ஓரம் கட்டு.